நாட்டில் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இருபதாயிரம் டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அத்துடன் நாடு முழுவதிலும் முப்பத்தி எட்டு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளை அதி ஆபத்துள்ள டெங்கு அபாய வலயங்களாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு அடையாளப்படுத்தியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்த நிலையில் மே மாதத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் சுதத் சமரவீர தெரிவித்தார்.
දෙදහස් විසිපහේ මැයි මාසේ දහනව වෙනිදා සිට විසිහතර වෙනිදා වෙනකල් දවස් හයක් දිස්ත්‍රික්ක පහළොවක හඳුනාගත්තු සෞඛ්‍ය වෛද්‍ය නිලධාරී කොට්ටාශ අනූපහක අපි විශේෂ මදුරු මර්දන වැඩසටහනක් ක්‍රියාත්මක කරනවා. ඒ විශේෂ මදුරු මර්දන වැඩසටහන.
நாட்டில் இந்த ஆண்டில் டெங்கு தொற்றுக்கு உள்ளானவர்களில் நாற்பத்தி ஏழு வீதமானோர் மேல் மாகாணத்தை சேர்ந்தவர்களாவர். அதிகரித்து வரும் டெங்கு மற்றும் சிக்குன்குனியாவை ஒழிக்கும் நோக்கில் நுளம்பு பெருகும் இடங்களை இலக்கு வைத்து எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி முதல் இருபத்தி நான்காம் திகதி வரை டெங்கு ஒழிப்பு திட்டத்தை செயற்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போது டெங்கு காய்ச்சல் தொடர்பில் பதினைந்து மாவட்டங்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் இந்த காலகட்டத்தில் சிக்குன்குனியா நோயாளிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதாக நுளம்பு பெருகும் இடங்களை தடுப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்துவதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை வெசாக் காலத்தில் தானசாலைகள் நடத்தப்பட்ட பின்னர் வீசப்படும் கழிவுகளால் டெங்கு மற்றும் சிக்குன்குனியா பரவும் அபாயம் உள்ளதால் தானசாலைகளை ஏற்பாடு செய்தவர்கள் இவ்விடயத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.